இன்றைக்கி kovakkai pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ கோவக்காவை ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்து அதை இந்த மாதிரி ஒரு கோவக்காவை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள நீளமாக. அதில் ஒரு 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். இதை நம்ம குழந்தைங்களுக்கும் சேர்த்து செய்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மிளகாப்பொடி காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் வேணும்னா இதுக்கு நார்மல் மிளகாப்பொடி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15-20 நிமிஷம், மேக்ஸிமம் 20 மினிட்ஸ் போதும். அது வரையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் போட்டு எடுக்கலாம். காஞ்சிருச்சு, இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம்.
இது நல்லா பொரிஞ்சு கலர் மாறி வரும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம மீதி இருக்க எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு சுவையான மொறு மொறு கோவக்காய் பக்கோடா ரெடி. ஸோ இதை நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம், இல்லை லெமன் சாதம், எல்லா சாதத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த கோவக்காலாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.